ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
துலாம் ராசிக்காரர்கள் அவங்களோட அந்த பிக்சரே வந்து பார்த்தீங்கன்னா தராசு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்க நீதியான நேர்மையானவர்களா இல்லை எப்படிப்பட்டவங்க, அவங்க குணாதிசயம் பற்றி சொல்லுங்க.
துளாராசியை சேர்ந்தவங்க சந்தர்ப்பம் கிடைச்சா தப்பு பண்ணுறோம் அல்லது சந்தர்ப்பம் கிடைக்காம இருந்தால் தப்பு பண்ணாமல் வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட சந்தர்ப்பங்கள் கிடைச்சா கூட தப்பு பண்ணாத நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். துளாராசியை சேர்ந்த நிறைய பேர் நிறைய நாட்கள் அப்படிங்கிறத விட நிறைய வருஷம் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத உண்மை. எதனால்?
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
துலாம் ராசிக்காரர்கள் அவங்களோட அந்த பிக்சரே வந்து பார்த்தீங்கன்னா தராசு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்க நீதியான நேர்மையானவர்களா இல்லை எப்படிப்பட்டவங்க, அவங்க குணாதிசயம் பற்றி சொல்லுங்க.
பொதுவாகவே நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையாக கவனிக்கக்கூடிய, கூர்மையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ராசிகளில் இந்த துலா ராசிக்கு அதிகமான பங்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால தான் இந்த துலா ராசிக்கு வந்து தராசு அப்படிங்கிற நேர்மையான சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு சாரர் கருத்து. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, அதாவது நவ கிரகங்களிலேயே மிகப்பெரிய ஒரு அனுகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறது துலா ராசியாக தான் இருந்துட்டு இருக்குது. துலா ராசியை சேர்ந்தவங்க சந்தர்ப்பம் கிடைச்சா தப்பு பண்ணுறோம் அல்லது சந்தர்ப்பம் கிடைக்காம இருந்தால் தப்பு பண்ணாமல் வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட சந்தர்ப்பங்கள் கிடைச்சா கூட தப்பு பண்ணாத நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். துலா ராசியை சேர்ந்த நிறைய பேர் நிறைய நாட்கள் அப்படிங்கிறத விட நிறைய வருஷம் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத உண்மை. எதனால்? துலா ராசியை சேர்ந்தவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனால, காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால, நல்லவங்களுக்கு வந்து சோதனை அதிகமாக இருக்கிறதுனால, நீங்கள் மட்டும் நல்லவங்களாக இருந்தால் பத்தாது, உங்கள் கூட உள்ளவங்கெல்லாம் நல்லவங்களாக இல்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் நல்லவராக இருந்து கூட நடு தெருவில் கஷ்டப்பட வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த உலகத்தில் எவ்வளவோ கெட்டவங்க, எவ்வளவோ தப்பு பண்ணுறவங்கெல்லாம் வாழும் பொழுது நல்லவங்க வாழ முடியாமல் போகாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் ஆறுதலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் கண்டிப்பாக நீங்கள் அதாவது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கோ அல்லது வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனால் கூட அதற்கப்புறம் நிலையான வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சூழல் இந்த துலா ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. மாற்றம் அப்படிங்கிறது ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு துலா ராசிக்கு மிக மிக சிறப்பாகவே வந்துட்டு இருக்கும். நேர்மை அப்படிங்கிற விஷயத்தில், அதே மாதிரி நீதி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஒரு நிலையாக அல்லது அந்த நீதி நேர்மையை வந்து முறையாக கடைபிடிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அதற்கும் மேலே நீங்கள் நிலையான நேர்மையான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி துலா ராசிக்கு அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. துலா ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் சம்மந்தப்பட்ட வகையில், அதுவும் பெண்கள் சார்ந்த தொழில்துறை இருக்கும் இல்லையா, இப்போ அழகு நிலையம் வச்சிருக்கிறது, அழகு சாதன பொருள் விற்பனை செய்கிறது, இந்த வாசனை திரவியங்கள் விற்பனை செய்கிறது, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவங்க, இந்த மாதிரியான விற்பனை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். துலா ராசியை சேர்ந்த பெண்களை பொறுத்தளவுக்கு ஆண்கள் தான் உத்தியோகம் போகணும், ஆண்கள் தான் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பெண்கள் மூலமாகவே குடும்ப கௌரவம் பாதுகாக்கப்படக்கூடிய, பெண்கள் மூலமாகவே குடும்ப ஜீவனம் நடத்தக்கூடிய மிகப்பெரிய அத்தியாயம் ஆயுள் முழுவதும் அமைது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
Okay sir. So துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப துன்பத்துல இருந்தாலுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார். அடுத்து குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம். இந்த குலதெய்வ விருட்சத்தை நம்ம வந்து பூஜை அறையில மட்டும்தான் வைக்கணுமா, இல்ல அலுவலகத்துல நம்ம ஆஃபீஸ் ரூம்ல, இல்ல பணம் வைக்கிற பெட்டியில எங்க வேணா வைக்கலாமா?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய பூஜை அறையில் வைக்கிறது சிறப்பு. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலத்தின் கட்டாயமாக தனியாக பூஜை அறை இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது சமையல் அறையிலேயே பூஜை அறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிபாடு முறைகளை நிறைய பேர் கையாண்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி சமையல் அறையாக இருந்தாலும் சரி, சுவாமி படத்துக்கு முன்னாடி வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். என்ன, இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து கண்டிப்பாக வடக்கு முகம் நோக்கி வைக்கணும் அல்லது கிழக்கு முகம் நோக்கி வைக்கணும். கிழக்கு முகம் நோக்கி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் துஷ்டமாகக்கூடிய சூழல் வெகு சீக்கிரமே கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. அதுவே வடக்கு நோக்கி இருந்துன்னு வைங்களே, அதாவது வடக்கு திசை அப்படிங்கிறது குபேர திசையாக இருக்கிறதுனால குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொரு உண்மையை சொல்லணும். குபேர சம்பத்து அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கோடி கோடியாக பணம் கொட்டுது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்துப்படி எந்த மாதிரியான குபேர சம்பத்து, எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் அல்லது எந்த மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இல்லாத ஒரு யோகத்தை எந்த பூஜையாலும் எந்த பொருளாலும் எந்த ஒரு யாகத்தாலும் எந்த ஒரு பூஜையாலும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் உங்களுக்குன்னு இருக்கிற யோகத்தை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த யோகத்தை சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு தெய்வ வழிபாடுகளுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான சிறப்புகளை காலம் முழுவதும் பொறுப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு மிக மிக சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எவ்வளவு கடன் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு தான் குடும்பத்தில் வந்து தேவையில்லாத இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கூட இவை எல்லாவற்றுக்கும் மேலே நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய, அதாவது வாழ்க்கைக்கு தேவையான நிதி அப்படிங்கிற பணமும் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய உள்ளத்திற்கு தேவையான நிம்மதி அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயமும் இந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகிரகத்தில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு சில தெய்வத்தை கண்ணை பார்த்து வழிபாடு பண்ணலாம், ஒரு சில தெய்வத்தை காலை பார்த்து வழிபாடு பண்ணலாம், ஒரு சில தெய்வத்தை வேலை பார்த்து வழிபாடு பண்ணலாம். ஆனால் குலதெய்வத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த பக்கம் பார்த்து வழிபாடு வச்சாலும் நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான குலதெய்வத்தினுடைய மொத்த அனுகிரகத்தையும் உள்வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. குலதெய்வ அனுகிரகம் ராசி நட்சத்திர லக்ன சம்பந்தப்பட்ட நட்சத்திர தேவதைகள் சம்பந்தப்பட்ட அதி தேவதைகள் சம்பந்தப்பட்ட 33 கோடி தேவர்களின் மந்திரங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அடக்கிய சூட்சமமாக இருக்கிறதுனால நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இது ஒரு பொருள் அப்படிங்கிறத விட குலதெய்வ அருளாக இருக்கிறதுனால யாராக இருந்தாலும் குலதெய்வ சம்பந்தப்பட்ட குலதெய்வ விருட்சத்தை தாராளமாக வாங்கி நமஸ்காரம் பண்ணும் அப்படின்னா ஏராளமான ஒரு யதார்த்தமான நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் வந்து துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது போக நம்மளோட குலதெய்வ விருட்சத்தை எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணா பிரார்த்தனை பண்ணா நம்ம வேண்டுதல் நடக்கும்னு சொன்னீங்க, எந்த திசைன்னு கூட சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.